முத்தழகு பூமி ரெண்டு பேருமே ஏலகிரி போயிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே ஓடி வராங்க அஞ்சலி, என் குழந்தை மீனாட்சியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் குழந்தை அஞ்சலியை பார்க்கவே இல்லை, வேற பக்கமாக பார்த்துட்ருக்கு. வா வா மீனாட்சி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஆனால் வரவே இல்லை. இல்லை போயிட்டு வந்தோம்ல, குழந்தை ஏதோ தூக்க கலக்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது, நான் கூட்டிகிட்டு போய் படுக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு உள்ளே போகிறாங்க. அதை பார்த்தோன்னே அஞ்சலிக்கு பயங்கரமாக கோவம் வருது. என் குழந்தை, நான் பெத்த குழந்தை, என் குழந்தை என்கிட்ட வரவே இல்லை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே ரெஜினா வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா மீனாட்சி வந்துட்டா, நான் போய் கூப்பிட்டா வரவே இல்லை தெரியுமா, உள்ளே போய் தூங்க வைக்கிறேன்னு தூக்கிட்டு போயிட்டாங்க, எனக்கு தாங்கவே முடியல, என் குழந்தை மீனாட்சியும் எனக்கு என் மேலே பாசமே இல்லையாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாரு, அம்மாவோட குழந்தை சேர்ந்துடுச்சு சரியா, சும்மா நீ ஏதாவது பண்ணிகிட்டு இருக்காத, அமைதியாக இரு, எல்லாமே பொறுமையாக இருந்து தான் பண்ணணும். உனக்கு ஒன்று தெரியுமா, நாளைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க போகிறோம். அந்த டெஸ்ட்டில் கண்டிப்பாக அந்த குழந்தை பூமியோடதுன்னு உறுதியாயிடும். அப்படி உறுதியாயிட்டா நீ நினச்ச எல்லா விஷயமும் நடக்கும். அந்த முத்தழகு இந்த வீட்லேயே இருக்க மாட்டா, ஏன்னா அவளுக்கு இதெல்லாம் பிடிக்காது. அப்படியா மம்மி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. அங்கே முத்தழகு பூமி ரெண்டு பேருமே இருக்காங்க. மேலே இருந்து தானம் பார்த்துட்ருக்காங்க. என்ன முத்தழகு, நாளைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் இருக்குது தெரியுமா, அதில் மீனாட்சி வந்துட்டு என்னோட குழந்தை தான் நிரூபிச்சிட்டாங்கன்னா உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, பூமி தான் அந்த குழந்தைக்கு அப்பான்னு நல்லா தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுவ? ஓ நீ என்ன பண்ணுவேன்னு தெரியல, உன் குழந்தை சரவணன் இருக்கான்ல, அவனை தூக்கிட்டு எங்கேயாவது போய் பொழைச்சிக்கப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பயங்கரமாக கோவம் வருது பூமிக்கு. எதுவாக இருந்தாலும் நடக்கும்போது பார்த்துக்கலாம், இப்போ உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து தனம் வராங்க. சமையல் ரூமில் இருக்காங்க பூமியோட பெரியம்மா. இல்லை நாளைக்கு ஏதோ டிஎன்ஏ டெஸ்ட்டுன்னு பேசிகிட்டு இருக்காங்கம்மா, ஒருவேளை ஐயாவோடது தான் குழந்தைன்னு நிரூபிச்சிட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தனம் கேட்குறாங்க. என்ன பண்ண முடியும், எதுவுமே பண்ண முடியாது, முத்தழகு பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே தனம் யோசிக்கிறாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ வந்துட்டு இந்த குழந்தைய டிஎன்ஏ டெஸ்ட்டு பண்ணி நிரூபிக்க போறியா, அவங்க குழந்தைய உன் குழந்தையா பண்ண போறியா? இது எதுவுமே நடக்காது, நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது. நான் எப்படி அது கண்டிப்பாக அந்த டாக்டரை மிரட்டி ரிப்போர்ட்டை மாற்றி கொடுக்க சொல்கிறேன், உன் குழந்தைன்னு இது அந்த ரிப்போர்ட்டில் வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு தானே அப்படியே யோசிக்கிறாங்க. நான் இருக்க வரைக்கும் ரெண்டு பேருமே நான் வாழ விடுவேன், எந்த காரணத்தை கொண்டும் உன்னோட எண்ணம் பலிக்கவே பலிக்காது அப்படின்னு சொல்லிட்டு தனம் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே முத்தழகு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு அப்படியே போகிறாங்க. அப்போ சொல்கிறாங்க பெரியம்மா கிட்ட, இங்கே பாருங்கள் நாளைக்கே டிஎன்ஏ டெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் முத்தழகு இரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு ஒரு டவுட்டு, அவர் ஒரு வேலை ஒரு மாதிரி குடியில் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, அவர் இன்னொரு பொண்ணோட வாழ்ந்தா கண்டிப்பாக நான் இங்கே இருக்கவே மாட்டேன், நான் சரவணன் தூக்கிட்டு எங்கேயாவது போயிடுவேன், நாளையோட ரிசல்ட்டு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே இங்கே பாரு முத்தழகு, நீ எந்த முடிவும் எடுக்காத, பொறுமையாக இரு, எல்லாமே பூமிக்கு சாதகமாக தான் வரும், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாழ்வீங்க அப்படின்னு பெரியம்மா சொல்கிறாங்க.
இல்லை, நீங்கள் யார் எது சொன்னாலும் சரி, என்னோட முடிவில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இது எல்லாமே பூமி கேட்டுட்டு அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. நாளைக்கு கண்டிப்பாக ரிப்போர்ட்டு மீனாட்சி என் குழந்தை இல்லைன்னு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பூமி யோசிக்கிறாரு. இல்லைன்னா முத்தழகு என்னை விட்டு போயிட்டா என்னால் தாங்கவே முடியாது. முத்தழகுக்காக தான் நான் உயிரோடவே இருக்கேன். இந்த அஞ்சலி எனக்கு பார்த்தாலே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு. நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு அதே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் தானா மட்டும் கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. கண்டிப்பாக முத்தழகு பூமி ரெண்டு பேருமே பிரியவே மாட்டாங்க, அதுக்கு நான் தான் காரணமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க.